நீங்கள் பார்த்துக் கொண்டு இருப்பது Karaikudi news 360.
மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக தமிழக ஆளுநரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக, மாநில கூட்டாட்சிக்கு விரோதமாக, மாநில உரிமைகளுக்கு விரோதமாக செயல்படுகின்ற, ஒரு ஒரு முறையும் அரசியல் சாசனத்துக்கு மீறி செயல்படுகின்ற இந்த தமிழ்நாட்டு ஆளுநரை உடனடியாக இந்தியாவுடைய ஜனாதிபதி அவர்கள் பதவி நீக்கம் செய்ய வேண்டும். ஒரு ஆளுநர் என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், மந்திரி சபை, முதலமைச்சர் ஆகியவர்கள் ஒப்புதல் அளித்த உரையைத்தான் படிக்க வேண்டும். அதுதான் அரசியல் மரபு. அவருடைய தனி விருப்பு வெறுப்புக்கு இடம் கிடையாது. அங்கே அரசாங்கம் என்ன உரையை சட்டசபையிலே படிக்க வேண்டும் என்று முடிவு செய்து தருகிறார்களோ அதைத்தான் படிக்க வேண்டும். அதேபோல்தான் பாராளுமன்றத்திலும் ஜனாதிபதி அரசாங்கம் எதை தயாரிக்கிறதோ அதைத்தான் படிக்க வேண்டும். அதை மீறிய இந்த ஆளுநரை உடனடியாக ஒரு நாள் ஒரு நிமிடம் கூட அவர் நீடித்திருக்கக்கூடாது இந்த பதவியில். இந்த பதவிக்கும் அழகல்ல, இந்தியாவுடைய அரசியல் சாசனத்துக்கே ஒரு கேள்விக்குறியாகிவிடும் இவர் பதவியில் நீடித்தார் என்றால். அதனால் அவரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று இந்தியாவுடைய ஜனாதிபதி அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
Karaikudi news 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.